திடீர் திருப்பம் சிறுகதை. ஆசிரியர் ஸ்ரீரங்கம் நரசிம்மன் அவர்கள். அச்சுதனை கண்டதும் அந்த வீட்டில் உள்ள அனைவரும் ஆனந்த கூத்தாடினர். அனைவரும் என்றால் அந்த வீட்டு மாமி, அவள் மூத்த பெண் பிரபுல்லா, அவள் தங்கைகள், தம்பிகள். வாப்பா அச்சுதா, சௌக்கியமா இருக்கியா? எங்கே இருக்க? படிக்கிறியா? வேலையில் இருக்கியா என்று மூச்சு விடாமல் குசலம் விசாரித்தாள் பிரபுல்லாவின் அம்மா. சௌக்கியம்தான் மாமி, பிஏ படிச்சுட்டு ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறேன். அதோட மேற்கொண்டு அவன் சொல்லி முடிப்பதற்குள் வேறு ஏதோ கேள்வியை போட்டாள். மாமியின் கேள்விகளுக்கு பதில் சொல்லி கொண்டிருந்தானே தவிர அச்சுதனின் பார்வை எண்ணமெல்லாம் பிரபுல்லாவையே வட்டமிட்டு கொண்டிருந்தது. அவள்தான் எவ்வளவு அழகாக வளர்ந்து விட்டாள். பிரபுல்லா நல்ல அழகி என்பதும் இப்பொழுது இன்னும் அழகாக வளர்ந்திருப்பாள் என்பதும் அவனுக்கு தெரிந்த விஷயம்தான். இருந்தாலும் இப்படி பிரமிக்க வைக்கும் வகையில் அவள் வடிவமும் வனப்பும் செழித்திருக்கும் என்று அவன் எதிர்பார்க்கவில்லை. முதலில் ஓரக்கண்ணால் நாசுக்காக அவளை பார்த்தவன் பிறகு நேரடியாகவே அவளை பார்த்து பேச்சு கொடுத்தான். படிக்கிறியா பிரபுல்லா என்று கேட்டான். ஹைஸ்கூல் படிப்பை முடித்துவிட்டு அடுப்பங்கரை காலேஜிலே சேர்ந்திருக்கேன் என்றாள் பிரபுல்லா. பரவாயில்லையே, இப்போ சுவையாக சமைப்பேன்னு சொல்லு. ஓ, நேற்று கூட அப்பா நான் செய்த முருங்கைக்காய் சாம்பாரை சாப்பிடும் பொழுது பேஷாக இருக்கே, இது என்ன கூட்டு, உப்பு போட்டிருந்தால் இன்னும் கூட ருசியாக இருக்கும் அப்படின்னார் என்றாள் பிரபுல்லா. எல்லோரும் சிரித்தனர். பிரபுல்லாவின் அம்மா அச்சுதனையும் அவளையும் மாறி மாறி பார்த்து கொண்டிருந்தாள். அச்சுதனின் கம்பீரமான தோற்றமும் ஒட்டுதலான சுபாவமும் அவளை வெகுவாக கவர்ந்து விட்டன. பிஏ படித்துவிட்டு வேலையில் இருப்பதாகவும் கூறிய பிறகு அவனை சும்மா விட்டுவிடவாவது? அவள் சிந்தையில் எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருந்தன. அப்பா எங்க பிரபுல்லா என்று வினவினான் அச்சுதன். மார்க்கெட்டுக்கு போயிருக்கார், இப்போ வந்து விடுவார் என்றாள். பிரபு, அச்சுதனோடு பேசிண்டிரு, காப்பி கலந்துண்டு வரேன் என்று கூறிவிட்டு உள்ளே சென்றாள் அவள் அம்மா. பிரபுல்லா, நீ நிறைய சினிமா பார்ப்பது உண்டா என்று கேட்டான் அச்சுதன். எப்பவாவது பார்ப்பேன், அதுவும் அப்பா ஊரில் இல்லாத சமயம் பார்த்து போகணும் என்ற பிரபுல்லாவின் குரலில் நிறைய பார்க்க முடியவில்லையே என்ற குறை தெரிந்தது. நீங்கள் நிறைய பார்ப்பது உண்டா என்றாள் பிரபுல்லா. ஒரு படம் விடமாட்டேன், இப்ப நானே இரண்டு படங்களில் நடிச்சோண்டு இருக்கேன் தெரியுமா என்று சிறிது பெருமையோடு சொன்னான்.
நிச்சயமாவா என்று ஆச்சரியத்துடன் கேட்டாள் பிரபுல்லா. அவனிடம் அவளுக்கு இருந்த மதிப்பு ஆயிரம் மடங்கு உயர்ந்தது. மேற்கொண்டு அவள் ஏதோ கேட்க நினைத்தாள். அதற்குள் அவள் தந்தை மார்க்கெட்டிலிருந்து திரும்பி வந்துவிட்டார். அச்சுதனை பார்த்துவிட்டு ஒரு கணம் தயங்கினார். பிறகு, யாரு, அச்சுதன் தானே என்றார். ஆமாம் மாமா என்று கூறியவாறு எழுந்தான். உட்காரு, எப்ப வந்த என்றவாறு அவரும் அமர்ந்தார். கும்பகோணத்துக்கு ஒரு காரியமா வந்தேன், அப்படியே உங்களையெல்லாம் பார்த்துட்டு போகலாம்னு என்று ஒரு பொய்யை சொன்னான். உண்மையில் அவன் தஞ்சாவூரில் தான் வந்து இறங்கினான். பிரபுல்லாவை பார்க்க வேண்டும் என்ற நோக்கத்துடனேயே அவன் இந்த பிரயாணத்தை மேற்கொண்டான். தஞ்சை தான் அவன் பிறந்து வளர்ந்த ஊர். ஹைஸ்கூல் படிப்பு வரையிலும் அங்குதான் படித்தான். பிறகு அவனுடைய குடும்பம் சென்னைக்கு போய்விட்டது. தஞ்சையில் இருக்கும் வரையில் பிரபுல்லாவின் வீட்டுக்கு நாலு வீடுகள் தள்ளி இருந்தது அவன் வீடு. அப்பொழுதெல்லாம் அவள் வீட்டுக்கு அடிக்கடி வந்து போவான். இரண்டு குடும்பங்களுக்கும் அவ்வளவு நெருங்கிய தொடர்பு உண்டு. இப்பொழுது அவன் சென்னைக்கு போய் ஏழு வருஷங்கள் ஆகின்றன. அம்மாவிடம் சொல்லி நல்ல சமையலா செய்ய சொல்லு என்றார் பிரபுல்லாவை பார்த்து அவள் தந்தை. பிறகு அச்சுதனை பார்த்து விசாரிக்கத் தொடங்கினார். இப்போ என்ன செய்யற அச்சுதா என்று கேட்டார். ஒரு கம்பெனியில் ரெண்டு வருஷங்களா வேலை பார்க்குறேன். சம்பளம் கிட்டத்தட்ட நானூறு வருகிறது. பேஷ். அதோட மேலே ஏதாவது படிக்கிறியா? இல்லை, உங்களுக்கு தெரிந்திருக்கும்னு நினைக்கிறேன். நான் இங்கே படிக்கும்போது ஸ்கூல் நாடகங்களில் பரிசுகள் வாங்கிய விஷயம் என்றான். அப்படியா, எனக்கு ஞாபகம் இல்லை என்றார். சென்னைக்கு சென்றதும் பல அமைச்சர் நாடகங்களிலே நடித்து நல்ல பெயர் எடுத்தேன். இப்போ ரெண்டு படங்களில் கூட நடித்து கொண்டிருக்கிறேன். முதல் படம் அடுத்த மாதம் ரிலீஸ் ஆகிறது. இந்த படத்தில் எனக்கு நல்ல ரோல், எனக்கு நல்ல எதிர்காலம் இருக்கும்னு பேசுகிறா என்றான். படம்னா சினிமா படமா? ஆமாம். சினிமாவில் நடிக்கிறியா? ம். சந்தோஷம், எப்படியாவது முன்னுக்கு வந்தால் சரிதான் என்றார். சாப்பிட்டு கொண்டு இருக்கையில் கல்யாணம் எப்போ செய்துக்கிறதா உத்தேசம் என்று கேட்டாள் பிரபுல்லாவின் அம்மா. அதற்கு அச்சுதன் பதில் சொல்வதற்குள், வேலை வந்தால் தன்னால் நடக்கிறது என்றார் பிரபுல்லாவின் அப்பா. இந்த பேச்சு இத்துடன் நின்றுவிடப் போகிறது என்று அச்சுதனுக்கு கவலையாகிவிட்டது. அது விஷயமாகத்தான் நான் இப்பொழுது வந்ததே என்று கூறியவாறு ஜாடையாக பிரபுல்லாவை கவனித்தான் அச்சுதன். நாணத்தால் அவள் விழிகளை வேறு பக்கமாக திருப்பி கொண்டாள். கும்பகோணத்தில் பெண் பார்த்துட்டு வரேன்னு சொல்லு என்றார் பிரபுல்லாவின் அப்பா. பிரபுல்லாவை பார்த்துட்டு வரும்படிதான் அம்மா என்னை அனுப்பி வைத்தாள் என்று நேரடியாக விஷயத்துக்கு வந்தான்.
உன்னை பார்த்ததும் நானே பிரபுல்லா விஷயமாக உன்னிடம் பேசணும்னு ஆசைப்பட்டேன் ஆனா என்று இழுத்தாற் போல நிறுத்தினார். மேற்கொண்டு என்ன சொல்ல போகிறாரோ என்று அவர் முகத்தை பார்த்தான். ஒரு நிமிடம் கழித்து, வருத்தப்படாதே அப்பா, ஏதோ சினிமாவில் நடித்து கொண்டிருப்பதாக சொன்னியே, அது எனக்கு கட்டோடு பிடிக்காத விஷயம் என்றார். அச்சுதனின் முகம் சட்டென்று மாறிவிட்டது. அப்புறம் அது விஷயமாக பேசாமல் பேச்சை வேறு திசையிலே திருப்பினார். அவர் நடந்து கொண்ட தோரணை இனி பிரபுல்லாவை பற்றி பேசாதே என்று எச்சரிப்பதைப் போல இருந்தது. அவர் சுபாவம் அவனுக்கு நன்றாக தெரியும். மிகவும் கண்டிப்பானவர். அவர் ஒன்று நினைத்துவிட்டால் பிறகு யாராலும் அதை மாற்ற முடியாது. எனவே அச்சுதனும் மேற்கொண்டு பிரபுல்லா விஷயமாக எதுவுமே பேசாமல் விடை பெற்றான். அவன் புறப்படும் சமயம், இன்னொரு நடை வாயேன் என்றாள் பிரபுல்லாவின் அம்மா. அவரிடம் நான் சொல்லி பார்க்கிறேன் என்று ஜாடையாக கூறுவது போல இருந்தது அவள் சொன்ன விதம். வர்றதும் போறதும் லேசா இருக்கா என்றார் பிரபுல்லாவின் அப்பா. அச்சுதன் போய்விட்டான். வீடு தேடி வந்த வரனை விட்டுவிட்டீர்களே, அச்சுதனுக்கு என்ன குறைச்சல் என்று வருத்தப்பட்டாள் பிரபுல்லாவின் தாயார். அச்சுதன் நல்ல பையன்தான், ஆனா அவன் புகுந்திருக்கும் உலகம் இருக்கே, வேண்டாம் அந்த பேச்சை விட என்று கூறிவிட்டு அங்கு நிற்காமல் போய்விட்டார். அடுத்த மாதமே அச்சுதன் நடித்த முதல் படம் வெளியாயிற்று. அவன் நடித்த படம் நல்லபடியாக ஓடியது. அவன் அதிலே நன்றாக நடித்து இருப்பதாகவும் கேள்விப்பட்டாள் பிரபுல்லா. அடுத்த ஒரு சில மாதங்களில் அவன் புகழ் ஓங்கத் தொடங்கியது. முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்து நட்சத்திர பதவியை அடைந்து கொண்டிருந்தான். அச்சுதன் பிரபுல்லாவை பார்த்துவிட்டு சென்ற ஆறு மாதங்களுக்கெல்லாம் அவள் தந்தை காலமாகிவிட்டார். பிரபுல்லாவுக்கு இளையவர்கள் ஐந்து பேர் இருந்தனர். குடும்ப நிலைமை நாளுக்கு நாள் மோசமாகிக் கொண்டு வந்தது. முடிவிலே ஊரை விட்டே அவர்கள் போய்விட்டனர். மதுரையில் பிரபுல்லாவின் மாமா ஒருவர் நல்ல நிலையில் இருந்தார். அவரிடம் தஞ்சம் புகுந்தார்கள். ஒரு சில மாதங்கள் அவர் தம்மால் முடிந்த உதவிகளையெல்லாம் செய்தார். பிறகு அவரும் கைவிட்டு விட்டார். பிரபுல்லா வேலை தேடி அலையாக அலைந்தாள். அச்சுதனுக்கு ஒரு கடிதம் எழுதி பிரபுல்லாவை அவனுக்கு மணம் செய்து கொடுத்துவிட்டால் தங்கள் கஷ்டம் தீர்ந்துவிடும் என்று நம்பினாள் பிரபுல்லாவின் தாயார். ஆனால் இதை பிரபுல்லா விரும்பவே இல்லை. நான்கு வருடங்கள் சென்றுவிட்டன. அச்சுதன் இப்பொழுது உச்சாணி கிளையிலே வீற்றிருக்கிறான். ஒரு புது படத்தின் தொடக்க விழாவுக்கு கேமராவை முடுக்கி வைக்க அவனை அழைத்திருந்தார்கள். மதுரையை சேர்ந்த ஒரு சௌராஷ்டிராக்காரர் தான் அந்த படத்தின் தயாரிப்பாளர். முழுக்க முழுக்க அவருடைய சொந்த பணத்தையே முதல் போட்டிருந்தார். புது படத்தின் பூஜைக்கு வந்திருந்த அச்சுதன் அதில் கதாநாயகியாக நடிக்க வந்து இருந்த பெண்ணை பார்த்து பிரமித்து போய்விட்டான். பிரபுல்லா, நீயா என்று கேட்டான் வியப்புடன். நான் தான் மேடை நடிகை, திரை உலகுக்கு வந்திருக்கிறேன் என்று புன்னகை செய்தாள் பிரபுஸ்ரீ. அவள் பெயரை அப்படித்தான் விளம்பரம் செய்திருந்தார்கள். மேடை நடிகையா நீ எப்போது மேடை ஏறினாய் என்று ஒன்றும் புரியாமல் கேட்டான் அச்சுதன். எல்லாம் பெரிய கதை என்று பெருமூச்சு விட்டாள். தங்களை நாலு பேர் கவனிப்பதை கண்டதும் பிரபுல்லாவை அழைத்து கொண்டு செட்டுக்கு வெளியில் போடப்பட்டிருந்த நாற்காலிக்கு அழைத்து வந்தான். அப்பா காலமான பிறகு ரொம்ப கஷ்டமாகிவிட்டது. அப்பா காலமாகிவிட்டாரா? நாலு வருஷங்களாகிவிட்டது. மதுரையில் போயிருந்தோம். வேலைக்காக யார் யார் கால்களிலோ விழுந்தேன். ஒன்றும் பயனே இல்லை. என் சிநேகிதி ஒருத்தி நாடகங்களில் நடிப்பதனால் ஒரு நாடகத்துக்கு முப்பது ரூபாய் அல்லது நாற்பது வாங்கி தருவதாக கூட சொன்னாள். அம்மா உங்களுக்கு ஒரு கடிதம் எழுதலாம் என்று யோசனை சொன்னாள். ஏன் எழுதவில்லை? நான் தான் எழுத மாட்டேன் என்று சொன்னேன். ஏன்? எனக்காக வீடு தேடி வந்தீர்கள். அப்பொழுது உங்களை புறக்கணித்துவிட்டு இப்பொழுது நீங்கள் மிகவும் உயர்ந்த நிலையில் இருக்கும் பொழுது கடிதம் எழுதுவது என்றால்? உன் அப்பா தானே எனக்கு உன்னை கொடுக்க இஷ்டப்படலை, நீ புறக்கணிக்கவில்லையே. இருந்தாலும் நீங்கள் எங்கே, நான் எங்கே? அதனால் நாடகங்களில் நடித்தேன். நாளுக்கு நாள் என் நடிப்பிலும் ஒரு மெருகு ஏற ஆரம்பித்தது. மாதத்தில் இருபது நாடகங்களிலாவது நடிப்பேன். இந்த படத்தின் தயாரிப்பாளர் என்னை பல நாடகங்களில் பார்த்து இருக்கிறார். இப்பொழுது இவர் தயாரிக்கும் படத்தில் என்னையே முக்கிய பாகத்தை ஏற்று நடிக்கச் சொல்லி வாய்ப்பு கொடுத்திருக்கிறார் என்று தன் விருத்தாந்தத்தை கூறினாள் பிரபுல்லா. கவலைப்படாதே, திரை உலகிலும் நீ பிரகாசிப்பாய் என்று வாழ்த்தினான் அச்சுதன். நன்றியுடன் அவனை பார்த்தாள். பிறகு, இன்னும் திருமணம் ஆகவில்லையே என்றாள். இல்லை, என்றைக்காவது பிரபுல்லாவை மணக்கலாம் என்ற சபலத்தில் வேறு பெண்ணை பார்க்காமலே இருந்துவிட்டேன் என்றான் அச்சுதன். பிரபுல்லா உங்களுடையவள் தான் என்று வெட்கத்துடன் தலையை குனிந்தாள். பிரபுல்லா என்னுடையவள் தான். ஆனால் பிரபுஸ்ரீ கலையுகத்துக்கு சொந்தமானவள். அப்படியானா? பிரபு, நான் முதல் முதல்ல சினிமாவில் நடிக்க ஆரம்பிக்கையில் அம்மா ஆயிரம் ஆட்சேபனை சொன்னாள். கடைசியில் நான் நட்சத்திரங்களை மணந்து கொள்ளுவதில்லை என்று சத்தியம் செய்து கொடுத்த பிறகுதான் அனுமதியே கொடுத்தாள். அப்புறம்தான் நான் உன்னை பார்க்க தஞ்சைக்கு வந்தது. சில நிமிஷங்கள் இருவரும் ஒன்றும் பேசாமல் மௌனமாக இருந்தனர். பிறகு, நான் இனிமேல் நடிப்பதை விட்டுவிடுகிறேன். இந்த படத்திலும் வேறு யாரையாவது போட்டுவிடச் சொல்கிறேன். அப்பொழுதாவது என்னை ஏற்றுக்கொள்வீர்களா என்றாள் பிரபுல்லா. நிச்சயமாக. ஆனால் கலை உலகம் ஒரு நல்ல நடிகையை இழந்து விடுமே என்றான் அச்சுதன். எந்த உலகமும் ஒரு தனிப்பட்டவரை நம்பி இருக்கவில்லை. இந்த பிரபுஸ்ரீ போனால் இன்னொரு சிவஸ்ரீ வந்துவிட்டுத்தான் போவாள். அதற்குள் அடுத்த செட்டிலிருந்து அச்சுதனுக்கு அவசர அழைப்பு வந்தது. பிரபு, எனக்கு ஒரு மணி நேரம் வேலை இருக்கு, அதை முடிச்சுட்டு வந்து விடுகிறேன். அதற்குள் நன்றாக யோசித்து ஒரு முடிவுக்கு வா என்று கூறிவிட்டு போய்விட்டான். பிரபுல்லாவின் மனம் மகிழ்ச்சியினால் துள்ளியது. இருந்தாலும் தயாரிப்பாளரிடம் தான் நடிக்கப் போவதில்லை என்பதை எப்படி சொல்லுவது என்று புரியாமல் குழம்பினாள்.
வணக்கங்க. யாரு என்று திரும்பி பார்த்தாள். பத்திரிகை நிருபர் என்று அறிமுகம் செய்தவாறு எதிரில் இருந்த நாற்காலியில் அமர்ந்தார் ஒருவர். பிரபுல்லாவுக்கு ஒன்றும் புரியவில்லை. நீங்கள் யாரை யாரை பார்க்க வேணும் என்றாள். உங்களை பேட்டி காண வந்தேன். என்னையா? ம், நீங்கள் நடிக்கும் முதல் படம் இதுதானே? ஆமாம். முதல் படத்திலேயே நட்சத்திர பதவியை அடைந்து விடுவீர்கள் என்று பேசிக்கொள்கிறார்களே. அப்படியா? நீங்கள் நட்சத்திர பதவி அடைந்தால் வெளிநாடுகளுக்கெல்லாம் செல்லுவீர்களா? போகலாம். தயாரிப்பாளர்களுடன் ஒத்துழைப்பீர்களா? நிச்சயமாக. நீங்கள் சொந்தத்தில் படம் தயாரிக்கும் உத்தேசம் உண்டா? இல்லை. நீங்களே படங்களை டைரக்ட் செய்வீர்களா? செய்யலாம். நீங்கள் காதல் மனம் புரிந்து கொள்வீர்களா? திருமணமா? மூச். நீங்கள் என்ன கார் வாங்குவீர்கள்? யோசிக்கணும். நீங்கள் புதிதாக பங்களா வாங்கினால் காவலுக்கு ஒரு தமிழனை போடுவீர்களா, கூர்க்காவை போடுவீர்களா? தமிழனைத்தான் போடுவேன். உங்கள் தமிழ் பற்றுக்கு எங்கள் பாராட்டுக்கள். நீங்கள் கலைக்காக பிறந்தவர். உங்கள் கலை ஆர்வம் வாழ்க. நிருபர் விடை பெற்றார். ஒரு சில நிமிஷங்கள் பிரபுல்லா ஏதேதோ எண்ணமிட்டு கொண்டிருந்தாள். அச்சுதன் திரும்பினான். என்ன முடிவு செய்த பிரபு? நடிப்பதை விட்டுவிடுகிறாயா? இல்லை, நான் கலைக்காக பிறந்திருக்கிறேனாம் என்றாள். அடுத்த சில நிமிஷங்களில் செட்டுக்குள் போய்விட்டாள். அன்பானவர்களே, நரசிம்மம் அவர்கள் எழுதிய திடீர் திருப்பம் சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.